بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க ரமதான் மாதத்தில் சிறப்பு தொழுகை, இரவு தொழுகை நிறைவேற்றி அதைத் தொடர்ந்து அவனது மார்க்கத்தை பற்றியான செய்திகளை நாம் பேசி கேட்டு நம்மளுடைய ஈமானை வலுப்படுத்தி கொள்வதற்காக, நம்மளுடைய அமல்களை அதிகப்படுத்தி கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாய்ப்புகளை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மாஷா அல்லாஹ். இதில் நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் அரிய தகவல்களை நாம் தெரிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இன்றிலிருந்து ஒரு 4 நாட்களுக்கு சஹாபா பெருமக்களுடைய முக்கியமான சில நிகழ்வுகளை, சரித்திரமிக்க சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ளலாம் எனும் ஒரு அடிப்படையில் சில வரலாறுகளையும் நாம் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தலைப்பு சஹாபா பெருமக்களை பற்றியான வாழ்க்கை வரலாறு நாம் ஏன் ஒரு தலைப்பாக எடுக்க வேண்டும், அதை பற்றி நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்தித்தால், யோசித்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே அவர்களை முன்னுதாரணமாக குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடியும். அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சஹாபாக்கள் என்றால் யார், எந்த இடத்தில் உள்ளவர்கள் என்பதை தெரிஞ்சுக்கணும். நம்ம இருக்கக்கூடிய பள்ளிக்கு பேர் என்ன? Masjithus sahaba. மாஷா அல்லாஹ். ஆக அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம், அதாவது மார்க்கத்தை பொறுத்த மட்டில் மார்க்கம் என்பது தெளிவான விஷயம்.
அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்கள்தான் மார்க்கத்திற்கான அடித்தளம். குர்ஆன், சுன்னா, இதில் மாற்று கருத்தல்ல. அல்லாஹ் நம்மளுடைய கலிமாவும் அதோடு நிறைவு பெறுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்துக்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். இதோடு கலிமா நிறைவேறுகிறது. ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று தான் அவர் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வை வணக்கத்துக்குரிய இறைவனாக நான் ஏற்றுக்கொண்டேன், சாட்சி பகர்கிறேன், மை கவாய் தேத்தாஹூ அப்படின்னு சொல்லி நம்ம சாட்சி சொல்வது என்பது அல்லாஹ் ஒருவனே என்று. இரண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக அடியாராக இருக்கிறார்கள் என்று சாட்சி சொன்னால் அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இதோடு இஸ்லாம் என்பது பூர்ணமாகி விடுகிறது. பாங்கிலும் இகாமாவிலும் அதுதான் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஹய்யா அலஸ் ஸலாஹ் ஹய்யா அலல் ஃபலாஹ். அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொண்டதாக சாட்சி பரிமாறப்பட்ட பிறகு, பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று ஏற்றுக்கொண்டதை நாம் எடுத்து முழங்கிய பிறகு தொழுகைக்கு வாங்க, வெற்றிக்கு வாங்க, இதுதான் இஸ்லாம். ஆக எல்லா இடத்திலேயுமே அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அதிலிருந்து தான் மார்க்கம் என்பது நிறுவப்பட்டிருக்கிறது. மாஷா அல்லாஹ், இதுதான் அடிப்படை, இதில் மாற்று கருத்து அல்ல. அப்படி இருந்தபோது இந்த சஹாபாக்களுக்கான ஒரு அங்கீகாரம் எங்கிலிருந்து வந்தது? எந்த இடத்தில் இவர்கள் எந்த இடத்தின் மூலமாக, எதன் மூலமாக இவர்கள் முன்னிறுத்தப்படுகிறார்கள்? எதற்காக இவர்களை நாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாம் பார்த்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாஷா அல்லாஹ் நாம் குர்ஆனிலே பார்க்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய இடங்களிலே பேசுவான். இறை நிராகரிப்பாளர்களுக்கு நிறைய செய்திகளை எடுத்து சொல்லுவான். இப்படியெல்லாம் நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இறை தூதரை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று. முதல் ஜுசுவே எடுப்போமே, அல்ஹம்து சூரா, சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து நாம் ஒரு அடிப்படை தெரிந்து கொள்ள முடியும். சூரத்துல் ஃபாத்திஹாவை நம்ம எப்பவுமே நல்லா உள்வாங்கணும். அது உண்மையிலேயே வாழ்நாள் முழுக்க நாம் ஓத வேண்டிய ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா ஏன் சஹாபாக்கள் தலைப்பில் நாம இப்ப சொல்றோங்கிறது உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் புரியும். சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லைன்னாங்க ரசூலுல்லாஹ். லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் எந்த தொழுகையும் இல்லை, எந்த ரக்காயத்தும் இல்லை. சத்தமாக ஓதினாலும் சரி, மௌனமாக ஓதினாலும் சரி, அது ஓதப்பட வேண்டும். ஹைர். அந்த சூரத்துல் ஃபாத்திஹானுடைய சாராம்சம் என்ன? அல்லாஹ்வை புகழ்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அர் ரஹ்மானிர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளர் அன்புடையவன். மாலிகி யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளுடைய அதிபதியாக இருக்கிறான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுறதுக்காக வந்துட்டோம். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியில் எங்களை நடத்துவாயாக. அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா நம்மளுக்கு சொல்லக்கூடிய கற்றுத் தரக்கூடிய விஷயம் என்ன சொல்லுங்க? என்னது?
ஹிதாயத்தை கேட்கிறது. யாரெல்லாம் எங்களை நேரான வழியில நடத்து. இஸ்லாம் என்றால் என்ன? நேர்வழி. இஸ்லாம் என்ற நேரான பாதை. அந்த நேரான பாதையை நம்ம யார்கிட்ட கேட்கணும்? அல்லாட்ட கேட்கணும். யாரு தரணும்? அல்லாஹ் தான் தரணும். அதை கேட்கறது தான் சூரத்துல் ஃபாத்திஹா. எடுத்த உடனே நேரான வழியை நம்ம கேட்காம ஒரு ஒழுக்கம், ஒரு மரபு என்ற அடிப்படையில் என்ன செஞ்சுட்டு வந்து கேட்கிறோம்? 4 ஆயத்துல அல்லாஹ்வை புகழ்வதை எல்லாம் புகழ்ந்து அல்லாவிடத்திலே நம்முடைய உதவியை முன்வைத்து ஒன்றை நாங்கள் உதவி கேட்க போறோம், ஒரு ரெக்வெஸ்ட், ஒரு ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்ப் கேட்போம். என்ன அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பணம் தேவைப்படுது, இந்த மாதிரி காசு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் புகழ்றோம். ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குறோம், உன்னிடத்துல உதவி தேடுறோம் அப்படின்னு அல்லாஹ் முன்னாடி போய் சரண் அடைகிறோம். உன்னை வந்து நாங்கள் ஒரு தேவைக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு நிற்கிறோம். என்ன தேவை அப்படின்னா அல்லாஹ் தான் இதை கற்று தர்றான். அல்லாஹ் தான் இந்த பாணியை, இந்த ஸ்டைலை நம்மளுக்கு கற்று தர்றான். என்ன கேட்கணும் அல்லாட்ட போய்? எல்லாமே தான் கேட்கணும். ஆரோக்கியத்தை கேட்கணும், பொருளாதாரத்தை கேட்கணும், குழந்தை பாக்கியத்தை கேட்கணும், நிம்மதியான வாழ்க்கையை கேட்கணும், எல்லாத்தையும் தான் கேட்கணும். ஆனா முதல்ல ஒரு மனிதனுக்கு கேட்க வேண்டியது என்ன? ஒரு மனிதனுக்கு முதல் அடிப்படை தேவை என்ன? ஹிதாயத்து. ஹிதாயத்து இல்லாம ஆரோக்கியம் இருந்து என்ன புண்ணியம்? ஹிதாயத்து இல்லாம பொருளாதாரமோ காசு பணமோ மக்கள் செல்வங்களோ படை செல்வமோ பதவியோ என்ன இருந்து ஒண்ணும் இல்லையே. ஃபிரௌன் இடத்தில் இல்லாத ஆட்சி அதிகாரமா, ஹாமான் இடத்தில் இல்லாத பொருளாதாரமா, இல்ல மற்றவர்களிடத்தில் இப்படி எத்தனை வரலாறுல பார்க்க முடியும். இப்படி இருந்தும் கூட அவங்களுக்கு எந்த பலனும் இல்லை. ஏன்? ஒண்ணு அவங்கள்ட்ட இல்லை, முக்கியமானது இல்லை, ஹிதாயத்து இல்லை. அதனால ஹிதாயத்தை தான் அல்லாஹ் கத்து தர்றான். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஏன் இப்ப தஃப்சீர் செய்யறோங்கிறத புரியும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். சரியா? இப்படி சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அடிப்படை கருத்தே ஹிதாயத்தை கேட்கறது. அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி தந்துரு அப்படின்னு ஹிதாயத்தை ஒரு ஒரு நாளும் மறக்காம கேட்கணும். ஹிதாயத்துக்கு தான் வந்துட்டுமே, முஸ்லீமா தான் ஆயிட்டுமே, முஸ்லீம் ஆனனால தானே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம். நம்ம அண்டை வீட்டுக்காரர்கள் சகோதர மதத்தை சார்ந்தவங்க யாரோ சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவாங்களா? இல்ல அதை பத்தி தான் தெரியுமா? நம்ம தான் ஓதுறோம். ஆனா இஸ்லாத்துக்கு வந்த அல்லது இஸ்லாத்தின் தாயில், இஸ்லாத்தை ஏற்ற ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த முஸ்லீமான நான் ஹிதாயத்தை கேட்கிறேன். அது எந்த அளவுக்கு வலியுறுத்தப்படுதுன்னா இந்த சூரா ஓதல தொழுகை கிடையாது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா அல்லாஹ் அப்படி ஒரு சட்டத்தை சொல்லியிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் கேட்கணும். ஃபர்த் என்ற பேரில் 17 ரக்காயத்தில் 17 தடவைகள் இது ஓதப்படணும். 17 தடவைகள் நம்ம அல்லாட்ட கேட்கணும். சுன்னத்தான தொழுகைகள் எடுத்துக்கொண்டால் எத்தனை ரக்காயத்துகள் இருக்கும்? கிட்டத்தட்ட 25-30 ரக்காத்துகள் ஒரு நாளைக்கு நம்ம தொழுகிறோம்னா ரமதானுடைய காலத்தில் இன்னும் அதிகமா தொழுகிறோம். அத்தனை தடவை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஹிதாயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நேர்வழித்தா, நேர்வழித்தா, நேர்வழித்தா. ஏன்னா நேர்வழியிலே இருக்கணும். கடைசி வரைக்கும் நேர்வழி என்பது ஒரு மனிதனுக்கு இருக்கணும். நேர்வழி இல்லாமல் ஒருவர் மரணித்தால் அவர் நிரந்தர நரகவாதி. ரசூல்லால இதை ஓதுறாங்க இமாமா நின்று. ரசூல்லாக்கு எந்த அளவுக்கான ஒரு இடத்தள்ளத்துல கொடுத்திருக்காங்கன்னா அதே குரான்ல இன்னக தஹ்தி இலா சிராத்தி முஸ்தகீம், நபியே நீர் சிராத்து முஸ்தகீமின் பக்கம் நீர் வழிகாட்டுகிறீர்னு சொல்றான். அப்ப சிராத்து முஸ்தகீமின் பக்கம் வழிகாட்டக்கூடிய முன்னோடி யாரு? ரசூலுல்லாஹ். ஆனா அதே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாகணும்? ஒரு நாளும் ஃபாத்திஹா சூறால நேர்வழி கேட்டுதான் அவனை, யாரில் எனக்கு நேர்வழி தான், நான் நேர்வழியில இருக்கணும், மக்களை நேர்வழியின் பக்கம் அழைக்கணும். இது ஒரு பெரிய கான்செப்ட். சூரத்துல் ஃபாத்திஹா என்பது நேர்வழியை நம்ம தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காகவும் மௌத்து வரைக்கும் நம்ம நேர்வழியில இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த துவா. ஹைர் இஹ்தின சிராத்துல் முஸ்தகீமோட சூரா முடிஞ்சா, இஹ்தின சிராத்துல் முஸ்தகீமோட ஹிதாயத்தை கேட்டாச்சு, துஆ வந்துருச்சு, ஆமீன்னு முடிச்சிருக்கலாமே, ஏன் முடிக்கல? அல்லாஹ் இன்னும் ரெண்டு வசனத்தை வைக்கிறான். நேரான வழினா என்ன, நேரான வழினா என்ன அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழியை காட்டுவாயாக. அப்ப சிராத் முஸ்தகீம்க்கு அல்லாஹ்வே விளக்கம் சொல்றான். நேரான பாதைன்னா எது நேரான பாதை? எல்லாம் சொல்லுவாங்க இதுதான் நேரான பாதை. கிறிஸ்தவர்களும் சொல்லுவாங்க எங்க மார்க்கம் தான் சரியான மார்க்கம், முகமதுக்கு முன்னாடி ஜீசஸ் வந்துட்டார், நாங்க தான் சரியான மார்க்கத்தில் இருக்கோம், அவங்களும் ஒரு புரியாம பேசுறாங்க. அது யூதர்கள் அதை விட வழிகேட்டில இருந்து சொல்றாங்க. அவங்கவுங்க அவங்க வழிபாட்டையும் அவங்களுடைய வழிமுறையும் தான் சரியானது, நாங்க தான் ரைஷியஸ், நாங்க தான் சரியானவர்கள் எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான் நேரான பாதைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திஹா முடிக்கல. நேரான பாதைனா என்ன? யார் மீது நீ அருள் புரிந்தாயோ அவர்களின் பாதை. எந்த பாதை இல்ல, கைரில் மக்தூபி அலைஹிம், அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானாங்களே அவங்க வழி அல்ல. வலத்தாலின், யார் வழிகெட்டு போனார்களோ அவர்களுடைய வழியும் அல்ல. இந்த கோபத்துக்கு ஆளானவங்கிறதுல யூதர்கள் வந்துருவாங்க. அல்லாஹ்வுடைய கோபத்தை அவர்கள் சம்பாதித்தார்கள் குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்றான். வலத்தாலின் வழிதவறியர்கள், இந்த வழிதவறியர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பிற இடத்துல சொல்றான். இப்போ யூதர்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள் அல்ல, அல்லாஹ்வால் அருள் புரியப்பட்டவங்க தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று சொல்லி அந்த பாதையை கேட்க சொல்றான். அந்த அல்லாஹ்வால் அருள் புரியப்பட்டவங்க யாருங்கிறத நம்ம பார்க்கும்போது யார் வர்றாங்க அதுல? மாஷா அல்லாஹ், சஹாபா பெருமக்கள் வர்றாங்க. அவர்கள் அல்லாஹ்வால் அருள் புரியப்பட்டவர்கள், அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். இந்த நபி அவர்கள் முதல் நபராக, தனி நபராக இஸ்லாத்தை எடுத்து சொல்லும் பொழுது அல்லாஹ் இதற்கு துணை புரிய, இதற்கு தோள் கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா சூஸ் பண்றான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா முதல்ல அல்லாஹ் தஆலா தேர்வு செஞ்சான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்வு செய்தான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்வு செய்தான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்வு செய்தான். ஆரம்ப காலத்திலே இப்படி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சில முக்கியமான சஹாபாக்கள் அல்லாஹ் தஆலா தேர்வு செய்து இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வால் அருள் புரியப்பட்டவர்கள். இவர்களின் பாதையை கேட்கணும். அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் போது நம்மளுடைய மனநிலையில வர வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்னு, அல்லாஹ்ட்ட நம்ம நேர்வழி கேட்கிறோம், இதுதான் முக்கியமானது. அந்த நேர்வழி என்பதை அல்லாஹ் தஆலா வந்து நேர்வழின்னு மட்டும் விட்டுறாம யாரெல்லாம் நேர்வழி அடைந்தாங்களோ அந்த பாதை அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவங்களுடைய பாதை. அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவங்களுடைய பாதையை நம்மளுக்கு கேட்க கத்துக்கு தந்துகிட்டே இருக்குது. அதை நம்ம யோசிக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவங்க யாரு? சஹாபாக்கள் என்பதை நம்ம மறந்துடவே கூடாது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்பதை எப்பொழுதுமே நம்ம சூரத்துல் ஃபாத்திஹால நினைவு கூற வைக்கிறான். நேரடியாக சொல்லாம மறைமுகமா சொல்றான். மாஷா அல்லாஹ், இதை புரிஞ்சுக்கணும்னா அதே அந்த சூறாவினுடைய தொடர்ச்சியில் நம்ம பார்க்கலாம்.
சூராவுடைய தொடர்ச்சியில் பார்க்கும் பொழுது அலிஃப் லாம் மீம் என்று சூரத்துல் பக்ராவை ஆரம்பிக்கிறான். அதனுடைய முதல் ஜுசுனுடைய கடைசி பக்கம், அந்த முதல் ஜுசுனுடைய கடைசி பக்கத்தை அடையும் போது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அல்லாஹ் தஆலா பனி இஸ்ரவேலர்களை பத்தி நீண்ட நேரம் பேசுவான். வேதம் கொடுக்கப்பட்ட பிறகும் வழி தவறி போயிட்டாங்க, இந்த நபியை பற்றியான முன்னறிவிப்பு செய்யப்பட்ட பிறகும் அவர்கள் பின்பற்றவில்லை என்று அவர்களை பத்தி ரொம்ப பக்கத்துக்கு பேசிக்கிட்டே வர்றான். அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா எப்படி தெரியுமா சொல்றான் அவங்கள பார்த்துட்டு, ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹ் ஃபகத் இஹ்ததவ். சஹாபா பெருமக்களை ஒன்று அவர்கள் ஈமான் கொண்டிருந்தால் அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். முஃபஸிரீன்கள் இதற்கு விரிவுரையில சொல்லுவாங்க, ஈமான் என்பதற்கான ஒரு அளவுகோல் அல்லாஹ் தஆலா சொல்றது யார? சஹாபாக்களை. ஈமானுக்கே முன்னுதாரணம், ஸ்கேல், அதற்கான முன்னுதாரணமாக அல்லாஹ் தஆலா வைத்திருப்பது இந்த சஹாபா பெருமக்களை. அப்போ பொதுவா நம்ம சொல்லுவோம்ல, ஒரு நல்ல படிக்கிற பையனை சொல்லுவோம், இந்த மாதிரி நீனு படிச்சிருந்தா நீனு முன்னேறி இருப்ப, இவனை மாதிரி நீனு கிளாஸ் ஸ்கூலுக்கு போயிருந்தா முன்னேறி இருப்ப அப்படின்னு நம்ம ஒரு ரோல் மாடலா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்கள ஒரு முன்னேறி வந்தவங்கள நம்ம சொல்றோம். அல்லாஹ் தஆலா ஈமானுக்கு சொல்லும் பொழுது இந்த தூதுவர் சொன்னதை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா உண்மையான முன்னுதாரணத்தை அல்லாஹ் தஆலா காட்டுறான். உண்மையான முன்னுதாரணத்தை காண்பித்து இந்த சஹாபாக்கள் அல்லாஹ் தஆலா முன் வச்சு சொல்றான், இவர்கள் ஈமான் கொண்டதை போன்று நீங்கள் ஈமான் கொண்டிருந்தால் வெற்றி பெற்றிருப்பீர்கள் என்று சொல்லி பிளவில் நீங்கள் இருக்கிறீர்களே என்று அல்லாஹ் தஆலா அவர்களை முன்வைத்து பேசுகிறான். ஆக சஹாபா பெருமக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானுக்கான ஒரு முன்னுதாரணமாக சொல்வதை சூரா பக்கராவிலேயே மாஷா அல்லாஹ் நாம் பார்க்க முடிகிறது. ஆக அல்லாஹ் அவர்களை தான் ஈமானுக்கான ஒரு அடையாளமாக காட்டுகிறான், அளவுகோலாக காட்டுகிறான். அந்த மாதிரி ஈமான் இருக்கணும். அப்படி சொல்லப்படுறது ஒரு பெரிய விஷயம்தான். ஈமான் இல்லாமல் வெற்றி இல்லை. அந்த ஈமானுக்கே ஒரு முன்னுதாரணத்தை காட்டும் போது அல்லாஹ் சஹாபாக்களுடைய ஈமானை தான் காட்டுறான். இது ஒண்ணு நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டாவது, சொர்க்கம் யாருக்கு வாக்களிக்கப்படுகிறது என்பதை பற்றி நம்ம பார்த்தோம்னா குரான் எடுத்து நம்ம பார்க்கலாம். சொர்க்கத்தை பற்றி இறைவன் பேசும் போதெல்லாம் ஒரு வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படும், உஇத்தத் லில் முத்தகீன், இரையச்சம் உள்ளவர்களுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லுவான். இன்னலில் முத்தகீன மஃபாஸா, இரையச்சம் உள்ளவர்களுக்கு வெற்றி இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது. இப்படி நிறைய இரையச்சம் உள்ளவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுதுதான் சொர்க்கம்னு சொல்லுவான். அதே மாதிரி வஅம்மா மன் காஃப மகாம் ரப்பி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. அல்லாஹ் முன்னாடி நிற்பதை யார் பயப்படுவாரோ, பயப்படுவார்னா அஞ்சுவாரோ, இரையச்சத்தோடு இருப்பாரோ, தனது மனோ இச்சையை பாவங்களை விட்டு விலகி வைத்திருந்தாரோ, அவர் செல்லுமிடமே சொர்க்கம்ங்கிறான். அப்போ ஒரு விஷயம் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை பத்தி சொல்லும் போது அதுக்கான முக்கியமான குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லுவான்னா தக்வா, அல்லாஹ்வுடைய பயம் இருக்கணும். ஏன்னா அதான் ரொம்ப கஷ்டம். தொழுதுட்டா சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட மாட்டான் அல்லாஹ்.
நோன்பு வச்சுட்டா சொர்க்கம், ஹஜ்ஜு செஞ்சுட்டா சொர்க்கம் என்பது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு சொர்க்கம் என்பது நன்மையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் குரானில் பெரும்பாலும் நாம் பார்க்கும் பொழுது முக்கிய நிபந்தனையாக சொல்லப்படுவது இறையச்சம். அந்த பயம், அல்லாவுக்காக பயந்து வாழக்கூடிய அந்த பண்பு இருந்தால் தான் சொர்க்கங்கிறத அல்லாஹ் தெளிவா சூர பக்ரா ஆரம்பத்திலிருந்தே முழு குரான் வரைக்கும் அல்லாஹ் அதை திரும்ப திரும்ப சொல்வதை நம்ம பார்க்க முடியும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒரு விஷயம், ஈமான் என்பதுதான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கான அளவுகோல். அந்த ஈமானுக்கான அளவுகோலாக அல்லாஹ் காட்டுவது சஹாபாக்கள் ஈமான். அவங்கள மாதிரி ஈமான் கொள்ளுங்க. ஏன்னா அதுதான் உண்மையான நிதர்சனம். உயிரா ஈமானா அவங்க கை எடுத்தது எதுதான்? ஈமான தான். உசுறு போகட்டுமே என்றுதான் அவங்க சொன்னாங்க. அப்படிதான் அவங்க நின்றாங்க. அதனால உயிரா ஈமானா அவங்க ஈமான்டாங்க, மனைவியா ஈமானா ஈமான் நின்றாங்க, பிள்ளையா ஈமானா அந்த ஒவ்வொரு சோதனையிலுமே ஈமான் தான். அல்லாவா அல்லது இந்த உலகத்தினுடைய ஒரு விஷயமா அப்படின்னு வரும்போது அல்லாஹ் தான் முக்கியம், அல்லாஹ்வுடைய கட்டளை தான் முக்கியம். அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வதா உலக ஆதாயமா அப்படின்னு வரும்போது போர் தான் முக்கியம். இப்படி எல்லா கட்டத்திலையுமே சும்மா விடல அல்லாஹ். அவர்களை எப்படிலாம் சோதிக்கணுமோ, உண்மையிலேயே இவங்க அல்லாவுக்காக இருக்கிறாங்களான்னு சோதிக்கணுமோ வச்சு செஞ்சுக்கிட்டே இருந்தான், சோதிச்சுக்கிட்டே இருந்தான் எல்லா ரீதியிலையும். எல்லா சோதனையிலையுமே அவங்க வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் அந்த கட்டத்துக்கு அல்லாஹ் வர்றான். இவங்கள மாதிரி ஈமான் கொண்டுட்டா போதும், சொர்க்கத்துக்கு போயிடலாம். ஈமானுக்கான ஒரு முன்னுதாரணம் அவங்க தான். அல்லாஹ் அவங்கள ரோல் மாடலா டிஸ்பிளே பண்ற அளவுக்கு ஈமான்ல அவங்க வந்தாங்க பாக்குறோம். தக்வாலே அப்படிதான். நான் சொன்னது ஃபர்ஸ்ட் சூர பக்ரா, அடுத்ததாக சூரத்துல் ஹுஜராத். சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சஹாபாக்களை பத்தி பேசுறான். சஹாபாக்களுடைய தக்வா பத்தி சொல்லும் பொழுது உலாஇகல்லஸீன இம்தஹனல்லாஹு குலூபஹும் லித்தக்வா, இவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் தஆலா பரீட்சை செய்து விட்டான் தக்வாவை கொண்டு. தக்வா இருக்கா இல்லையான்னு அல்லாஹ் தஆலா பரீட்சை செஞ்சான். அல்லாஹ் நம்மளை தக்வா இருக்கா இல்லையான்னு பரீட்சை செஞ்சா வெற்றி பெறுமா இல்லையா நம்மளுக்கே தெரியும். ஒரு விஷயத்தில் நம்மளுடைய வீக்னஸ் நம்மளுக்கு தெரியும். ஏதாவது ஒரு விஷயத்துல பெரும்பாலும் மனிதன் பலகீனமானகத்தான் இருக்கிறான், அப்படிதான் இருக்கிறோம். பொருளாதார விஷயத்துல ஒண்ணு நம்ம கோட்டை விட்டுருவோம், ஹலால் ஹராமை பேணக்கூடிய விஷயத்துல கோட்டை விட்டுருவோம், இல்ல பார்வை பேணக்கூடிய விஷயத்துல கோட்டை விட்டுறலாம், ஒழுக்கத்தை பேணக்கூடிய விஷயத்துல கோட்டை விட்டுறலாம், கற்பை பேணக்கூடிய விஷயத்துல கோட்டை விட்டுறலாம், நாவை பேணக்கூடிய விஷயத்துல கோட்டை விட்டுறலாம், மனைவி மக்களுக்கு செய்யக்கூடிய கடமை விஷயத்துல ஒருவேளை கோட்டை விடலாம். இப்படி எல்லா அங்கத்திலையுமே தக்குவாவோட அல்லாவை பயந்து நான் சரியா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன டெஸ்ட் பண்ணானா எனக்கும் அல்லாஹுக்கும் தெரியும் எந்த டெஸ்ட்ல நான் 35 எடுப்பேன், எந்த டெஸ்ட்ல 35 கூட எடுக்க மாட்டேன்னு தெரியும். ஒரு தொழுகையில கூட நம்ம டெஸ்ட் பண்ணா அதை எந்த தொழுகையுமே விடாம தொழுகிறோம்னு சொல்ல முடியாது. அதுலயுமே அடி வாங்கும் நம்மளுக்கு. தொழுகையா இருக்கட்டும், நோம்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்ம பெறக்கூடிய மதிப்பெண் என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால நம்ம நிலையை முன் வச்சு இந்த வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் சொல்றான், தக்வா அப்படிங்கிற ஒரு பேப்பர், தொழுகைங்கிற பேப்பர் இல்லை எக்ஸாம்ல, தொழுகை நோன்பு ஜக்காத் இல்லை, தக்வாங்கிற பேப்பர் டஃபஸ்ட் பேப்பர். அதுதான் உள்ள ரொம்ப சிரமமானது. அதுல தேர்றது, அதுல பாஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். தொழுகணும்னா நின்றுறோம், குர்ஆன் ஓதுனா வந்து நின்றுறோம், மாஷா அல்லாஹ். தக்வா அப்படிங்கிற ஒரு ரீதியில நம்ம நல்லதுல சோதிச்சான்னா நம்ம எப்படி புட்டுக்கிட்டு போவோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர, இறையச்சம் உள்ளவர்களை தவிர. அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றானா, உலாயிக்கல்லதீனம் தஹனல்லாஹு குலூபஹும் லித்தக்வா, அவங்கள் உள்ளங்களை தக்வாவால் நாம் சோதனை செய்தோம். லஹும் மக்ஃபிரத்தும் அஜ்ருன் அதீம், அவர்களுக்கு அல்லாஹ்விடன் தரப்பிலிருந்து மன்னிப்பும் மகத்தான கூலியும் இருக்கிறது என வெற்றி பெற்றார்கள். தக்வா என்பதால் அவர்கள் சோதனை செய்யப்பட்டு அதில் அவர்கள் வெற்றி பெற்றதுனால அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு சொந்தக்காரர்கள், பெரிய நன்மைக்கு அவர்கள் சொந்தக்காரர்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள சொல்றான். அப்ப ரெண்டு ரீதியிலேயுமே அவர்களுக்கு சான்றிதழ் கிடைச்சிருச்சு. ஈமான் விஷயத்தில் நம்ம கொண்டிருக்கிறதுலாம் ஈமான இல்லையான்னு பயமா இருக்கு. நம்மளுடைய ஈமான் அல்லாஹ் தஆலா ஏத்துக்குவானா ஏத்துக்க மாட்டானான்னு பயமா இருக்கு. ஏன்னா அதாவது ஈமான்னா என்ன, அல்லாஹ் நம்புறது, அல்லாஹ் நம்புறது அப்படின்னா அல்லாஹ் சொன்னது நம்புறது, ரெண்டும் தானே. அல்லாஹ்வை நம்புறதுன்னா அல்லாஹ் சொன்னது நம்புறது. இது இது செஞ்சா இது கிடைக்கும் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான், இது இது செஞ்சா அல்லாஹ் தண்டிப்பேன்னு சொல்லியிருக்கிறான். ஆனா நம்ம அதெல்லாம் செய்யறது இல்லையே. அஞ்சு வேற தொழுகை எந்த சந்தர்ப்பத்திலும் விட்டுறக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஹலால் ஹராம முற்றிலும் பேணி நடக்கணும் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். பார்வையை பேணணும்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். ஒரு கற்பை பேணணும்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் எந்தெந்த விஷயத்துல பயந்து வாழணும்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அப்ப அல்லாஹ் மீது நம்பிக்கை இருந்தா அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மேல நம்பிக்கை இருக்கணும்ல. ஆனா ஏன் அதை நம்ம செய்யறதில்லை? அதுதான், அதுக்கு பேர் தான் ஈமானில் பலகீனம். ஈமான் இல்லைன்னு இல்லை, ஈமானின் பலகீனம். ஆனா அளவுக்கு மீறி போகும்போது, அல்லாஹ் சொன்ன ஒன்னையுமே செய்யாம போகும்போது, அல்லாஹ் தடுத்தது எல்லாத்தையுமே செய்யும் போது ஒரு கட்டத்தில் ஈமானே இல்லாமல் போய்விடுகிறது. அதனால்தான் விபச்சாரம் செய்யக்கூடியவரை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸானி லா யஸ்னி வஹுவ முஃமின். ஒரு விபச்சாரம் செய்பவர் முஃமினாக விபச்சாரம் செய்ய முடியாது. விபச்சாரம் செய்யக்கூடிய என்ன ஒரு மனிதருக்கு வரலாம், ஆனா விபச்சாரம் செய்யறதுக்கு ஒருத்தர் போயிட்டாருன்னா ஒரு ஈமான்தாரியா இருக்க முடியாது. ஈமான்தாரி விபச்சாரம் செய்யல, அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த நிலையில அவர் மூத்தா போயிட்டாருன்னா அவர் முஸ்லீம்னு ஏத்துக்க முடியாது. அப்போ இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ ஒரு பெரும் பாவம். அப்போ அவர் அதை செய்யறதுக்கு போயிட்டாருன்னா ஈமான கழட்டி வச்சுட்டான்னு அர்த்தம். இதுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மூமின் செய்ய மாட்டானே. அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபுர்கான்ல சொல்லும் பொழுது வலா யஸ்னூன் என்று சொல்லி காட்டுறான். மூமின்கள் அல்லாஹ் அல்லாதவர்கள் அழைக்க மாட்டார்கள். நம்ம எல்லாம் அதுதானே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அல்லாதவர்கள் நம்ம அழைக்கிறது இல்லை. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அல்லாதவர்களை அழைக்க மாட்டார்கள். வலா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர் வலா யக்துலூன நஃப்ஸல்லதி இல்லா ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். அநியாயமான முறையில கொலை செய்ய மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், கொலை செய்ய மாட்டோம், யாரையும் நம்ம கொலை செய்யற அளவுக்கு துணிய மாட்டோம். அல்லாஹ் அல்லாதவர்கள் அழைக்க மாட்டோம். வலா யஸ்னூன், அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்க விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. இதுல எத்தனை முஸ்லீம்கள் பேரில் இருக்கக்கூடியவருக்கு இதுல வந்து கோட்டை விட்டுறாங்க. அப்போ இது மூணையும் ஒன்னாதான் சொல்றான்.
ஷிர்கு செய்ய மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க, விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. ஆனா ரகசியமான முறையில் எவ்வளவு தவறுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அது ஒரு மூமினிடத்தில் நடக்காத நல்லத்துல சொல்றான் குரான்ல. அதுதான் ரசூல்லா சொன்னாங்க, ஒரு மூமின் ஈமானோடு விபச்சாரத்தில் ஈடுபட முடியாது என்று சொன்னாங்க. அப்போ நம்ம சொல்லிக்கிறோம் நம்ம முஸ்லீம், நம்ம மூமின், நம்ம செய்யாத தவறு அல்ல. நம்ம வந்து எத்தனை விஷயத்துல நம்ம வந்து குறிப்பா பொருளாதாரம் ஈட்டக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் தடை செஞ்சிருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் தவிர்த்து இருக்கிறோமானா இல்ல. அல்லது ஒரு வியாபாரம்னு வந்துட்டதுக்கு அப்புறம் தொழுகை எத்தனை தடவை காத்துல பறக்க விட்டுறோம். ஜமா தொழுகையெல்லாம் பேச்சே இடம் இல்லைங்கிற அளவுக்கு போயிருது. சில நேரங்களில் வக்து போற அளவுக்கு கூட தொழுகை நம்ம ஒரு உல்லாச பயணத்துல இருக்கும் போதோ, வெளியூருக்கு போயிருக்கும் போதோ, வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்கும் போதோ விட்டுடுறோம். இப்போ இது ஈமான் இருக்கா இல்லைங்கிறது இப்ப சந்தேகம் தான். ஏன்னா அல்லாஹ் மீது நம்பிக்கை இருந்தா அதெல்லாம் முதல்ல செய்வோம், பார்த்துக்கலாம், அதெல்லாம் அப்படிதான். கபூர்ல வந்து சிந்தனை அவருக்கு ஏன் பயத்தை தரல, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அப்படிதானே. உண்மையிலேயே இப்ப நம்ம 8:30 மணிக்கு 10 மணிக்கு நம்மளுக்கு இப்ப கோர்ட்ல தண்டனை இருக்கு, நம்மளுக்கு இப்ப அப்பீல் ஆகும்னா என்ன இருக்கும்? ஒரு அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு தண்டனை பத்தி சொல்லிட்டாங்க, 10 மணிக்கு இவரை சிறையில அடைக்கணும், 11 மணிக்கு அவரை தூக்கி அதுல போடணும் அப்படின்னு ஒரு கோர்ட்ல முடிவு ஆனிச்சுன்னா நம்பிக்கை இருக்குல்ல, அவர் கிடக்கிறார் ஜட்ஜி ஏதாவது சொல்லுவார், அப்படி சொல்லுவோமா? சொன்னா நம்மளை பைத்தியன்றுவாங்க. அப்ப இதுல இருக்கக்கூடிய ஈமான் நடக்க போகுதுங்கிறது திரைக்கு பின்னால் அது இருக்கிறனால நம்ம நம்ப மாட்டேங்கிறோம். கபர்ல வந்து கபர் நெருக்கும், மஷர்ல கேள்வி இருக்கும் அப்படின்னா அதுல வந்து நம்பிக்கை இருக்கு, இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கு. அதனாலதான் ஆடுது ஈமான். அந்த நம்பிக்கை முழுமையா இல்லாதனாலதான் எந்த தப்பையும் துணிஞ்சு செஞ்சிருவோம், ஒரு கடமையை நம்ம காத்துல பறக்க விட்டுட்டு போயிடுறோம். அதனாலதான் ஈமான் இருக்கா இல்லையாங்கிற ஒரு நிலையில இன்னைக்கு சமூகம் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா அந்த ஈமான்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு முன்னுதாரணத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையை நம்ம படிக்கணுமா இல்லையா, அவங்க வாழ்க்கையில இருந்து முன்னுதாரணம் எடுத்துக்கணுமா இல்லையா? அதுதான் தக்வாவுக்கு நம்மளுக்கு இன்னைக்கு சம்பந்தமே இல்லை. ஈமானை பத்தி பேசினாலே பயமா இருக்கு. அதுல தக்வாவை பத்தி எல்லாம் எங்க சொல்றது? அல்லாஹ்வை பயந்து பயந்து நம்ம வாழ்றோம். ஒவ்வொரு அசைவிலும் நாம் பயந்து வாழ்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு சொல்ல முடியாத நிலைமைக்கு நம்மளுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அந்த தக்குவாவால் பரீட்சை செய்யப்பட்டு வெற்றி அடைந்தவர்கள் என்று அல்லாஹ்வால் வாக்குமூலம் கொடுக்கப்பட்டவர்களாக, சான்றளிக்கப்பட்டவர்களாக அந்த சஹாபா பெருமக்கள் இருப்பதனால்தான் மாஷா அல்லாஹ் அவர்களை நம்மளுக்கான ஒரு முன்னுதாரணமாக அல்லாஹ் தஆலா முற்படுத்திக்கிட்டே இருக்கிறான். இவங்களை பாருங்க எப்படி வாழ்ந்தார்களோ அது மாதிரி நீங்க வாழ்ந்துக்கிறீங்க என்று அல்லாஹ் சொல்றான். நிறைய சான்றிதழ் மாஷா அல்லாஹ் அவர்களை பத்தி சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஒரு சான்றிதழை குரானிலும் வழங்குகிறான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். வரது அன்ஹு, அவனையும் அவர்கள் பொருந்தி கொண்டார்கள். இதுக்கு மேல என்ன வேணும்? அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். சொர்க்கங்கிறது பெருசு. ஆனா அல்லாஹ் குரான்ல சொல்லும் போது சொர்க்கத்தை பத்தி வர்ணிச்சுட்டு சூரா ஆல் இம்ரான் நினைக்கிறேன், அது ஒரு வசனத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வரித்வானு மினல்லாஹி அக்பர். சொர்க்கத்தை அல்லாஹ் வர்ணிச்சுட்டு கடைசி என்ன சொல்லுவோம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் பெருசு. இது நம்மளுக்கு இப்ப புரியாது.
கண்டிப்பா புரியாது. சொர்க்கத்துக்கு போனால் தான் புரியும். ஏன்னா மனுஷனை பொறுத்த வரைக்கும் சாப்பாடுல இருக்கக்கூடிய சந்தோஷம், குடிக்கிறதுல இருக்கக்கூடிய சந்தோஷம், மனைவியோட அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம் தான் நம்மளுக்கு பெருசு. அதெல்லாம் அதில் சொல்ல தான் செய்யறான். சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, உல்லாசமா இருப்பாங்க, மனைவியோடு இருப்பாங்க, ஹூர்லின்களோடு இருப்பாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு மனுஷனுக்கு சுகத்தை தந்தது யாரு, உணர்ச்சியை தந்தது யாரு? அல்லாஹ் தான். அல்லாஹ் நாக்கில் டேஸ்ட்டை தந்தனால தான் டேஸ்ட்டை உணர்றோம். அல்லாஹ் உடல்ல அந்த சுகத்தை அனுபவிக்கக்கூடிய உணர்வை தந்தனால தானே நம்ம உணர்வை உணர்றோம். அந்த ஆண்மை அல்லாஹ் தந்தனால தான் ஒரு ஆண்னால பெண்ணால அதை உணர முடியுது. இல்லாட்டி உணர முடியுமா? இல்ல. அப்ப அல்லாஹ் தான் தந்தான். அந்த அல்லாஹ் உணர்வை தந்த அல்லாஹ் தான் சொல்றான், ரிதுவானு மினல்லாஹி அக்பர். நீங்க சொர்க்கத்துல அடையக்கூடிய இன்பத்திலேயே அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்குதுல, அதுதான் பெருசு. இப்ப புரியாது, கண்டிப்பா புரியாது. சொர்க்கத்துக்கு போய் அதை நம்ம உணரும் போது தான் தெரியும். அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக சொர்க்கவாசிகள் நினைப்பாங்க. ஏன்னா சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் கூப்பிட்டு கேட்கும் போது அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சா, இதுக்கு மேல என்னன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேல எங்களுக்கு என்ன வேணும், நல்லா ஜாம் ஜாம்னு வச்சிருக்க அப்படின்னு சொல்லும் போது என்னுடைய திருப்பொருத்தத்தை உங்கள் மீது நான் கொடுக்க போகிறேன் அல்லாஹ் சொல்லுவான். நான் உங்களை பொருந்தி கொள்ள போகிறேன், இனிமே என்னுடைய கோபமே உங்கள் மீது ஏற்படாது, நெவர் எவர், இனிமே என்னைக்குமே ஹமேஷா ஏற்படவே ஏற்படாது அல்லாஹ் சொல்லுவான்ல. அப்ப படக்கூடிய சந்தோஷத்தை விட வேற எந்த சந்தோஷம் சொர்க்கவாசிகளுக்கு இருக்காது. சொர்க்கத்துக்கு போனாதான் அது புரியும். எவ்வளோ சொன்னாலும் நமக்கு சொர்க்கத்துக்கு போனாதான் அதனுடைய உண்மையான தாற்பயம் புரியும். அது வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தங்கிறத அடையிறதுக்கு நம்ம சொர்க்கத்துக்கு போனாதான் அடைய முடியும். உலகத்திலே அடைந்தவர்கள் யார்? சஹாபா பெருமக்கள். சான்றிதழ், குர்ஆனுடைய ப்ரூஃப். அல்லாஹ் அவர்களை பொருந்திக்கிட்டான். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா சோதனையில வெற்றி பெற்றாங்க, உசுரை கொடுத்தாங்க நபிக்காக, இந்த இஸ்லாத்துக்காக முன் வந்து நின்றாங்க என்பதற்கு உதாரண புருஷர்களாக முன் உதாரணமாக அவர்கள் வரலாறு நடுவிலும் அவர்கள் இருப்பதன் காரணத்தினால் ஈமான் என்றால் சஹாபாக்கள் மாதிரி ஈமான் கொள்ளுங்க. தக்குவானா தக்குவான சஹாபாக்கள் நான் பரிச்சை செஞ்ச வெற்றி பெற்றாங்க. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம்னா அவர்கள் இந்த உலகத்திலேயே திருப்பொருத்தத்தை பெற்றார்கள், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்ற ஒரு சான்றிதழ்களை அவர்கள் பெற்றதின் காரணத்தினால் அவர்கள் நமக்கான முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களில் மிக முக்கியமான சில நிகழ்வுகளை சஹாபா வாழ்க்கையிலிருந்து நாம் முன்னுதாரணமாக தெரிந்து கொள்ள வேண்டிய சில சம்பவங்களை, சரித்திரத்தில் இப்படிப்பட்ட நல்ல சாதனைகளை படைத்த அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை படைத்த சஹாபா பெருமக்களுடைய சில சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடி நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல விஷயங்களை நாம் கற்று அதன் மூலமாக நல்ல பாடங்களை படிப்பினைகளை எடுத்து வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய பாக்கியத்தையும் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.